திண்டுக்கல் அருகே காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தேடப்பட்ட ஆசிரியர் பிணமாக மீட்பு. கொலையா, விபத்தா, தற்கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை. ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லை அடுத்த குட்டத்து ஆவரம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் மரிய இளங்கோ கடந்த வெள்ளிக்கிழமை காணவில்லை என திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் அவரது உறவினர்கள் புகார் அளித்தனர். இதுகுறித்து தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆசிரியர் மரிய இளங்கோவை தேடி வந்தனர். இந்நிலையில் குட்டியப்பட்டி பகுதியில் இறந்த நிலையில் ஆண் சடலம் இருப்பதாக தாலுகா போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் இறந்து கிடந்த நபரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்ட போது காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தேடப்பட்டு வந்த ஆசிரியர் இளங்கோ என்பது தெரிய வந்தது. மேலும் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் ஆசிரியர் இறந்தது கொலையா, தற்கொலையா, விபத்தா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.